ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Sai Rose A to Z. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பலாச்செடியை தொட்டியிலேயே வச்சு காய் காய்க்க வைக்க முடியுமா, அதாவது பலாச்செடியை நம்ம மாடி தோட்டத்திலையோ இல்லை தொட்டியிலையோ வச்சு வளர்க்க முடியுமா, அப்படி வளர்த்தா அது பலன் தருமா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பலாச்செடி நானே எங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற லோக்கல் நர்சரியில் நூற்றி இருபது ரூபா கொடுத்து வாங்கி வச்சது. இது ஆக்சுவலாக அந்த தொட்டியில் நான் வைக்கும்போது வீடியோ எடுக்கலை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நான் வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறமா எடுத்த வீடியோ இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டு ரக கன்று தான். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சுவலாக கீழ்ப்பகுதியில் இருக்கிற ரெண்டு கிளைகளை வந்து நாங்கள் வந்து கவாத்து பண்ணிட்டோம். அது ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. பலாச்செடியை பொறுத்த வரைக்கும் கீழ்ப்பகுதி, அதாவது வேர் பகுதிக்கு பக்கத்தில் எவ்வளவு கிளைகள் வருதோ அதில் வர்ற பூக்கள் தான் வந்து காய்களாக மாறும். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடியை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வயசு ஏஜிங் இருக்கும் இதுக்கு. ஸோ இப்போ நம்ம செடியோட கீழ்ப்பகுதியில் நாம் கிளைகளை கட் பண்ணியிருந்தாலும் அதிலிருந்து புதுசாக தளிர்கள் வர்றதை பார்க்கலாம். ஸோ மாடி தோட்டத்தில் பலா செடியை வச்சு அதை நம்ம பலாப்பழம் காய்க்க வைக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் எனக்கும் நான் மாடித்தோட்டம் ஆரம்பித்த புதுசில் இருந்தது. நானும் ஆன்லைனில் சில செடிகள் வாங்கி வச்சேன், அது வந்து தோல்வியில் தான் முடிஞ்சுது. அடுத்து லோக்கல் நர்சரியில் கூட சில செடிகள் வாங்கி வச்சேன், அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செடி பார்த்திங்கன்னா எனக்கு தோல்வியில் தான் முடிஞ்சுது. ஸோ இப்போ கடைசியாக நான் இந்த செடியை வாங்கி வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாதம் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ நிறையா நல்ல கிளைகளோட நல்லா வளர்ந்துட்டுருக்குது. இதே ஆக்சுவலாக ஹைட்டு ரொம்ப போகாமல், அதாவது உயரம் ரொம்ப போகாமல் இதை நம்ம கவாத்து பண்ணி விடணும். ஆனால் இப்போ வந்துட்டு நல்லா சம்மர் சீசன் அப்படின்றதுனால சம்மர் முடியட்டும், கோடைக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் இதை கவாத்து பண்ணிடலாம். மாடி தோட்டத்தில் நம்ம பலா செடியை வச்சு கண்டிப்பாக பலாப்பழம் காய்க்க வைக்க முடியும். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்னெல்லாம் கேட்டிங்கன்னா, ஒட்டு ரக கன்று வாங்கணும். இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ கேரளா பக்கம்லாம் வந்துட்டு வியட்நாம் சூப்பர் இயர்லி வெரைட்டி அப்படின்னு ஒரு வகை பலாச்செடி கிடைக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே நமக்கு கண்டிப்பாக தொட்டிலேயே பலன் தரக்கூடியது. நமக்கு அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நமக்கு லோக்கல்லே கிடைக்கிற ஒட்டு ரக பலாச்செடி வாங்கினாலே போதும். அதையும் நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக தொட்டியில் காய்க்க வைக்க முடியும். ஸோ இந்த ஒட்டு ரக கண்ணில் வந்து அதிகம் உயரம் போகாமல் அப்பப்போ கவாத்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம.
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்சுவலாக ஏற்கனவே ஒரு தடவை பூ வந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது தடவை வந்திருக்கிற பூ. ஸோ இது ஆண் பூவா பெண் பூவா, இது காயாக மாறுமா அப்படின்றதெல்லாம் விஷயம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக இது காயாக மாறாது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, பலாச்செடி காய் காய்க்கணும் அப்படின்னா அந்த பூ வர்ற கிளை வந்துட்டு அந்த காயை தாங்கக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கணும். ஸோ அந்த செடியோட தண்டு கிளைகள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த நல்லா குண்டாக பருத்ததுக்கு அப்புறம் வர்ற பூக்கள் தான் காயாக மாறும். ஆனால் இந்த பூலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒரு வயசு ஏஜிங் இருக்கிற இந்த செடியிலே வந்து பூக்கள் வருது. அதாவது தொட்டியிலேயே நம்ம வச்சுருக்கிறோம், மாடி தோட்டத்தில் பூக்கள் வருது. ஸோ இன்னும் ஒரு ஒரு வருஷம் போச்சுன்னா, அதாவது அடுத்த வருஷம் இல்லைன்னா இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இந்த செடியில் நம்ம கண்டிப்பாக காய் காய்க்க வைக்க முடியும். ஸோ அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, போன வாரம் நாங்கள் குடும்பத்தோட காளகஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்போ வர்ற வழியில் மத்தூர் அப்படின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அங்கே வந்து மகிஷாசுர மர்த்தினி கோயில் இருக்குது. ஸோ அந்த ஊரோட கரெக்டாக பைபாஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நர்சரி இருந்தது. பொதுவாகவே நாங்கள் வெளியில் போனால் ஏதாவது நர்சரி இருந்துச்சுன்னா அங்கே ஏதாவது செடிகள் இருந்தால் வாங்கலாம் அப்படின்னு போய் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி இந்த தடவை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நர்சரி கார்டன்லேருந்து வாங்கினது தான் இந்த பலாச்செடி. ஸோ அந்த நர்சரி கார்டனில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க பலாச்செடி, அத்தி, இன்னும் பம்பளிமா செடிலாம் பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் இருக்குது. அது எதுவுமே விற்பனை ஆகாமல் இருக்குது. அதனால நல்ல ஏஜிங் பிளான்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால இந்த செடியை வந்து பார்த்த உடனே வாங்கணும்னு முடிவு பண்ணி வாங்கி காரில் வச்சு கொண்டு வந்துட்டோம் நாங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கிளைகள் இருக்குது பாருங்கள். அதுவும் இல்லாமல் பூக்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், நல்லா பெரிய பெரிய பூக்களே அதில் இருக்கிறத பார்க்கலாம் நம்ம. ஸோ இது வந்து தாய்லாந்து ரெட் கலர் வெரைட்டி. இது அதாவது பலாப்பழம் நார்மலாக நமக்கு நல்லா மஞ்சள் நிறம் வரும், சில வகை ஆரஞ்சு நிறம் இருக்குது. இது வந்து சிகப்பு நிற பலாப்பழம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டு ரக கன்று தான். ஸோ அவங்ககிட்டயே இருந்ததுனால விற்பனை ஆகாமல் இருந்ததுனால பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்கு ரெண்டரை வயசு மூணு வயசு பக்கம் இருக்கும் இந்த செடிக்கு. ஸோ வேர்களே பார்த்தீங்கன்னா அவங்க வச்சிருந்த இடத்துல அப்படியே கவ க்ரோ பேக்லேருந்து கீழே போய் தரையிலேயே போகிற அளவுக்கு இருந்தது. அதுல இருந்தெல்லாம் அப்படி பிடுங்கி எடுத்த மாதிரி தான் கவர் எடுத்தோம். ஸோ நம்ம மாடி தோட்டத்துக்குன்னு வாங்கும்போது இந்த மாதிரி செடிகளை நம்ம தேடி தேடி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மாடி தோட்டத்தில் நம்ம ரொம்ப சீக்கிரமாகவே பலாப்பழம் காய் காய்க்க வச்சு நம்ம பலன் பெறலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மாடி தோட்டத்தில் இல்லை தொட்டியில் பலா செடி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒட்டு ரக கண்கள் வாங்குங்க. நல்லா ஒரு வயசு ரெண்டு வயசு இருக்கிற கண்களை பார்த்து வாங்குங்க. கொஞ்சம் விலை அதிகமாக கொடுத்தாலும் தப்பு இல்லை.
ஸோ இந்த இதே மாதிரி செடி உங்களுக்கும் வேணும் அப்படின்றவங்க என்ன கமெண்ட்ஸில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை அந்த ஊருக்கு நான் இன்னொரு தடவை போனேன் அப்படின்னா இதே மாதிரி ஒரு பலாச்செடி மீண்டும் வாங்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கிறேன். And hope you like this video. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you for வாட்சிங் this video friends. Bye bye. See you again with another wonderful video.